இந்தியாவின் பல்வேறு விவசாய விளைபொருட்களுக்கான வரியை அமெரிக்கா குறைத்திருப்பதாக நடுவண் அமைச்சர் சிவராஜ் சிங் சவுகான் கருத்து. டாடா மகிழுந்து ஆலையில் உள்ளூர் மக்களுக்கு வேலையில்லை என புகார்- இளைஞர்களுக்கு திமுக துரோகமிழைப்பதாக அன்புமணி சாடல். அரசு பணியாளர் தேர்வுகளை கூட நடத்த முடியாத அளவுக்கு கையாலாகாத அரசாக திமுக அரசு உள்ளது என எடப்பாடி பழனிசாமி காட்டம். திருவாரூரில் தானியிலிருந்து தவறி விழுந்த இருபது பவுன் தங்கச்சங்கிலியை ஒப்படைத்த துரை என்ற தூய்மை பணியாளருக்கு காவல்துறையினர் பாராட்டு. தமிழக சட்டப்பேரவை தேர்தல் அறிக்கை குறித்து விழுப்புரத்தில் பரிந்துரை பெட்டி அமைத்து பொதுமக்களிடம் மனுக்களை வாங்கிய பாஜகவினர். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே தனியார் பள்ளி வளாகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பள்ளி பேருந்து தீப்பிடித்து எரிந்ததால் பரபரப்பு. தேனி மாவட்டம் வைகை அணையிலிருந்து கள்ளந்திரி மற்றும் பேரணை கால்வாய் பாசனத்திற்காக வினாடிக்கு அறுநூறு கன அடி தண்ணீர் திறப்பு. சுற்றுச்சூழல் பாதுகாப்பை வலியுறுத்தி கோவையில் விழிப்புணர்வு திரளோட்டப் போட்டி, வெற்றி பெற்றவர்களுக்கு சான்றிதழ் வழங்கி பாராட்டு. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு உட்பட பதிமூன்று மாவட்டங்களில் நாளை பனிமூட்டம் நிலவ வாய்ப்புள்ளது என வானிலை நடுவம் தகவல். ஆசிய துப்பாக்கிச் சுடுதல் வாகையர் தொடரில் இந்தியாவின் இளவேனில் வாலறிவன் அர்ஜுன் பபுதா இணை தங்கம் வென்று அசத்தல்.